அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் B R L Computers, Krishnagiri மாவட்டம் போச்சம்பள்ளி. தற்போது நம்ம இப்போ பார்க்குற ஒரு லேப்டாப் பார்த்தீங்கன்னா லினோவாவில் யோகா அப்படின்ற ஒரு லேப்டாப் மாடலு. இந்த மாடலை வந்து ஆன் ஆஃப் சுவிட்சு போயிடுச்சு. அதாவது ஆன் ஆஃப் சுவிட்சினுடைய போர்டு, இந்த போர்டு அப்படியே ஃபுல்லுமே வந்து ஷார்ட் ஆயிடுச்சு. நம்மளுக்கு சர்க்கியூட்டு ஒர்க் ஆகலை. இதில் என்ன இப்போ நம்ம செஞ்சுருக்கிறோம்னா, அந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் எல்லாத்தையுமே டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு இதனுடைய பவரை மட்டும் நம்ம ட்ராக் பண்ணி போர்டில் எந்த இடத்துல பவர் வருதுன்ட்டு ட்ராக் பண்ணிட்டு ஒரே ஒரு சின்னதாக ஷார்ட்டாக ஒரு கம்பியால் நம்ம எடுத்து கனெக்ஷன் பண்ணியிருக்கிறோம். ஆன் ஆஃப் சுவிட்ச் இதில் தனியாகவே அதில் இருக்கிறத எல்லாத்தையும் டிஸ்கனெக்ட் பண்ணிட்டு வச்சிருக்கிறோம். பின்னாடி ஃபியூச்சரில் அவங்களுக்கு இந்த போர்டு கிடைச்சதுன்னா மறுபடியும் யூஸ் பண்ணிக்கிறதுக்காக நம்ம அந்த ஸ்டிப்பையும் அதிலேயே போட்டு விட்டுறோம். இந்த ஸ்டிப்பையும் அதிலேயே இருக்குது. இதில் வந்து மெயின் கனெக்டிவிட்டியை மட்டும் கொடுத்துருக்குறோம். மெயின் லைனை மட்டும். கிரவுண்ட் எர்த்து வந்து இந்த ஆல்ரெடி போயிட்டு இருக்கிற எர்த்து வழியாக எடுத்துக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ ஆன் ஆகுது. இதை ஃபிக்ஸ் பண்ணிடுறோம். இது வந்து ஃபுல்லி டச் ஸ்க்ரீன் தான் இந்த லேப்டாப்பு. ஃபிட் பண்ணிவிட்டு ஆன் பண்ணி காட்டுறோம் பாருங்க. ஃபிட் பண்ணியாச்சு. இந்த ஃபியூச்சரில் இந்த போர்டு நம்ம ஆன்லைன்லேயே எங்கேயோ ஒன்று ஆர்டர் பண்ணிட்டு வாங்கிட்டோம்னா நமக்கு யூஸ் ஆகிடும். அதனால் அதிலேயே வச்சுட்டோம். இந்த சின்ன கம்பிக்கும் டேப் பண்ணிட்டோம். இப்போ வந்து ஆன் பட்டனில் நம்ம ஆன் பண்ணுறோம். ஆன் ஆயிடுச்சு. இது ஒரு டூ த்ரீ டேஸாக நாங்கள் அங்கங்கே போர்டுங்களெல்லாம் கொஞ்சம் விசாரிச்சு பார்த்தோம், எதுவும் கிடைக்கல. அதனால் வந்து இப்போது இதை ச சரி பண்ணியிருக்கிறோம். இது மாதிரியான லேப்டாப் சர்வீஸு நம்ம கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் போச்சம்பள்ளினா நம்ம பிஆர்எல் கம்ப்யூட்டர்ஸை வந்து அணுகலாம். நிறைய இந்த மாதிரி லேப்டாப்ஸ் எல்லாம் முடியாததெல்லாம் கொஞ்சம் ஒர்க் அவுட் பண்ணியிருக்கிறோம். அனைவரும் ஆதரவு தாருங்கள். மேலும் உங்களுடைய லேப்டாப்பு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னுட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கு என்ன சொல்யூஷன்ன்றதையும் நாங்கள் சொல்கிறோம். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களை அவங்களுடைய லேப்டாப்பினுடைய ப்ராப்ளத்தை என்னென்னு கிளியர் பண்ணி கொடுக்குறோம். நன்றி, வணக்கம்.